எனக்கு
இடம் மாற்றத்துக்கு இடம் மாற்றம் இதை ரத்து செய்யறதுக்கு
அதுதான் ரத்து செய்யறதுக்குன்னா நாங்க எந்த ஊர்ல இருக்காங்களோ அந்த ஊர்ல போய்
அங்க நீக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இங்க
சேர்க்கணும்.
சேர்த்துக்கலாமா?
ஆதார் கார்டு மெயினா இந்த ஊர் அட்ரஸா இருக்கணும்.
ஓ, இப்போ நீக்கத்தில் நாங்கள் இங்கே இல்லை, அவங்க ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்கன்னு ஒரு இது நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்னா நீங்கள் அதை வெரிஃபிகேஷன் என்ட்ரி பண்ணி
அதை நாங்க என்ட்ரு பண்ணிட்டு அங்க போய் நீங்க புதுசு
ஃபார்ம் 7 அதை பண்ணுங்க.
ஆமாம், அதை நீங்கள் மறுபடியும் வெரிஃபிகேஷன்
ஆமாம், அவங்க கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நான் விசாரிச்சு இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம்.
வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் சார் இதுல ஏற்றணும், செல்லுல
செல்லுல என்ட்ரு பண்ணிட்டு
இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ எங்களுக்கு ஆதார ஆவணங்கள்லாம் வந்து டெலீட் ஆயிருக்குன்னு எங்கள் இதில் வந்து பார்ட்டியிலேருந்து சொல்கிறாங்க. ஸோ டெலிஷன் ஆயிருக்கு, பார்த்தா டெலிட்டட்னு இந்த சீல்டு. என்ன காரணம்னா, இந்த மாதிரி நீங்கள் இல்லைன்னு கொடுத்தாங்க, அதனால நாங்கள் இது பண்ணோம். இப்போ அதனால தான் அந்த வந்து நீக்கல் பொறுத்த இப்போ சேர்க்கறது ஃபார்ம் 6ல் நீங்கள் ஆதாரம் கொடுத்தா சேர்த்துக்கிடுவீங்க, வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிடுவீங்க, இருப்பிட சான்றிதழ் அந்த வயசு சான்றிதழுக்கு ரெண்டும் கொடுத்தா சேர்த்துக்கலாம். மெயினாக இப்போ எங்களுக்கு சேர்க்கறது ஒரு புறம் நடந்தால் கூட இந்த நீக்கலில் வந்து ஒரு ரேண்டமாக அவங்க பாட்டில் வந்து இது பண்ணிடுறாங்க. சும்மா பொதுவான ஒரு இது. அதனால சென்டருக்கு எல்லா சென்டருக்கும் நாங்கள் போகிறோம். ஸோ இந்த நீக்கலுக்கு நீங்கள் அவங்க கொடுத்தாலும் கூட நீங்கள் வெரிஃபிகேஷன் வந்து ஃபீல்டில் பண்ணிட்டா பண்ணிக்கலாம்.
பண்ணிதான் சார் கொடுப்போம். பண்ணிதான் பண்ணுவோம். இதுல பண்ண மாட்டோம்.
அதுதான் உங்கள் கோரிக்கை, அதான் கோரிக்கை.
இல்லை, அப்படியே நீக்கிறதாக இருந்தாலுமே இப்போ அவங்க வந்து ஃபார்ம் 7 கொடுத்துருவாங்க. நாங்கள் கொடுத்து நாங்கள் எல்லாம் அப்லோடு பண்ண பிறகு ஆர்டிஓ ரிப்ளை வரல, அவங்க டேரெக்டாக வீட்டுக்கே நீக்கலாமா வேணாமான்னு சொல்லி அவங்ககிட்ட ஒரு ஒப்புதல் அதை டைப் ஆகி அனுப்பிச்சு வந்துருக்கு.
வருது.
அதை கொண்டுட்டு வந்து திரும்ப பிஎல் ஓட்டே இல்லை தாலுகா ஆஃபீஸ் கொண்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒப்புதல் கொடுக்குறப்ப தான் அவங்க நீக்கம் பண்ணுவாங்க. அந்த ஃபார்மை கொண்டு போய் சேருவாங்க.
அது மாதிரி ப்ராசஸ்
ஆமாம், இப்போ அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஆர்டிஓ வந்து போயிட்டு தான் இருக்கு.
12 பேர் சார்.
12.
இப்போ கரண்ட் இல்லாதனால ஜெராக்ஸ் எடுக்க முடியாம இருக்கிறாங்க.
இன்னைக்கு சடவுன்ன்றனால ஜெராக்ஸ் எடுக்க வாடிப்பட்டி.
அது நாளைக்கு இருக்குது இல்ல, ஜெராக்ஸ் நாங்க எடுத்துட்டு வரோம், போட்டோ எடுக்கிறதுக்கு அப்படின்னு.
நாளைக்கு. சரி சிஸ்டர், வாழ்த்துக்கள். நல்லா 10 மணி வரைக்கும் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா சார்.
நீங்கள்.